ஒத்துப் பொண்ணு அடி கோடி கணக்கான காசை வேண்டி நீங்க உங்களுது பைஜிட்ட நிரம்பி போட்டு நீங்களும் மௌனமா கொண்டு பிரபலம் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து இருக்கிறார் ஏன்டா நீங்க எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்தாந்த நீங்க குளிர் காயலாம் நீங்க உங்களுதா என்ன என்ன வாக்கு வங்கி நம்ம இருக்கலாம் அடுத்தது அங்கால உங்களை இந்த பெருக்கலாம் இண்டைக்கு ஆளு பேர் பொம்மை இருக்குது இண்டைக்காவது கடற்தொழில பெட்டி வாய்ப்புல வந்து இருக்கா ஏதாவது ஒரு சம் ஒரு சம் சொல் சத்தம் வழியில வந்து இருக்கா இல்ல

அதே மாதிரி எப்படி எங்கட மக்களுக்கும் கொடுங்கோம் இப்போ உயிரிழந்த மக்களுக்கு கொடுங்க சே சேதப்பட்ட மூளடிக்கப்பட்ட படங்களுக்கு கொடுங்கோம் நான் ஏற்கனவே இது சம்மந்தமான முறையில் மீடியா கொடுத்துறான் இது மக்கள் மத்தியில் போய் சேர இல்லைன்றது மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது என்னென்னு சொன்னால் எட்டாம் தேதி வலம்புரி பேப்பர்லே உட்பக்கத்திலே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது அலுவலகத்துறை பணிப்பாளர் நான் டிஜி யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளருக்கு ஒரு பாதி மூலமாக ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாராம் கடலிலே இறந்த நேவி நேவி அதிகாரிக்கு இந்தியா இழுவப்பட இந்தியாவிலே பிடிக்கப்பட்டு சட்டவிரோதமாக வந்து இழுவப்படகு வந்து விற்று அது இந்த பணத்தை வந்து அந்த கடலிலே சேர்ந்த நேவி அதிகாரிக்கு கொடுப்பதாக கொடுக்கறதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு இது சம்பந்தமான முறையில் எங்களுடைய மக்கள் வந்து இன்னும் வெளிப்படையில் ஏறென்று சொன்னால் இன்றைக்கு எங்களந்த வடபராட்சி கிழக்கு கடலிலே ரெண்டு பேர் இந்தியா நிலுவ படகால மூளடிக்கப்பட்டு ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த குடும்பம் சரியான கஷ்டத்து நிலவில் வறுமையை நிலையில் பாடிக்கொண்டிருக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த படகு அதே மாதிரி பெருத்துற கடலில் ஒரு படகு மூழடிக்கப்பட்டது ஒரு நபர் உயிர் ஒரு நபருக்கு உயிரும் போயிருக்கு உயிரிழந்திருக்கிறார் அதே மாதிரி ஆதிகளுடைய ஒரு படகு சேதப்படுத்தப்பட்டது அடுத்தது பல பல ஆயிரம் கோடி மில்லியன் வந்து எங்களுக்கு தொழில் நட்டம் வந்திருக்கு சொன்னால் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்ச காலத்துல இன்றைக்கு வரையும் இன்றைக்கு ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட கடத்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கு அப்ப இன்றைக்கு அளிக்கப்பட்டு இன்றைக்கு அது சம்பந்தமான முறையில் எந்த அரசாங்கம் இந்திய அரசாங்கம் சரி இலங்கை அரசாங்கம் சரி இதுகளை பற்றி ஒரு வாய்துளாக்கவும் இல்லை இந்த மக்களுக்கு ஒரு நட்டு கொடுக்கப்படவும் இல்லை இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு நன்கொடையோ ஏதாவது ஒன்று வழங்கப்படவும் இல்லை அப்போ இன்றைக்கு எங்களுக்க மக்கள் சேர்த்து இன்றைக்கு இந்த குடும்பங்கள் இனிமே இல்லைன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கே இல்லை இன்றைக்கு நேய் படியாதீங்க அது நீங்கள் அரசாங்கம் நீங்கள் எதாவது என்ன கொடுங்க அவரை கொடுக்குறது அதுவும் கூட பிரச்சனை நீங்கள் எவ்வளவு எத்தனை லட்சம் என்ன கோடிக்கணக்கில் கொடுங்க அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வரையில்லை ஏன் சொன்னால் இதை விற்று இன்றைக்கு அதை கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் அது குடும்பமாக தான் ஒத்துக்கொள்ள மாட்டோம் ஏன்னென்று சொன்னால் இன்றைக்கு எங்கட மக்கள் சேர்த்து இன்றைக்கு இன்றை இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுது கோடிக்கணக்கான எங்கள் இந்த கடல் தொழில் விவகாரங்கள் அளிக்கப்பட்டு இன்றைக்கு எங்கட மக்கள் எத்திரியும் குடும்பங்கள் இன்றைக்கு தொழில் இல்லாமல் அவதிப்படுத்திருக்கு தொழில் இல்லாத இழந்து தொழில் இல்லாமல் கூலி தொழில் பார்த்து கேட்க அந்த நேரத்தில் இந்த இழுவ மணி தொழிலை விற்று தான் இந்தியா அதை கடலில் சேர்த்தவருக்கு ஒரு சர்ச்சைராக நடந்து சம்பளம் சேர்த்தவருக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள இல்லாது சொன்னால் அவருக்கு சம்பளம் போகும் அடுத்த நீங்கள் பென்ஷன் சென்மரம் அடுத்து அவற்றை வாழ்க்கைக்கு அரசாங்கம் நீங்கள் எல்லாத்தையும் கொடுங்க நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை ஆனால் இந்திய அனுபவப்பட வித்து தான் கொடுக்கணும்னு சொன்னால் அதை ஏற்க முடியாது அதே மாதிரி இப்படம் எங்களோட மக்களுக்கும் கொடுங்க இப்போ உயிரிழந்த மக்களுக்கு கொடுங்கோம் சே சேதப்பட்ட மூளடிக்கப்பட்ட படங்களுக்கு கொடுங்கோம் அடுத்து கடத்தொழில இழந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் அனைவருக்கும் கொடுங்க அதை விட்டு தனியாக இன்றைக்கு நடந்த சம்பத்துக்கு அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னால் அந்த கடைசி மட்டும் ஏற்கலை ஏற்றுக்கொள்ளவேலாது அப்போ இன்றைக்கு நாங்கள் நான் கிராமியம் வைப்பு நாங்கள்லாம் ஜாழ் மாவட்ட சம்மளம் என்று மேற்பு இந்தியா படகுக்காக கதைக்கிறவர் இன்றைக்கு இதுகளுக்கு ஏன் வாய் இல்லை இன்றைக்கு இந்திய எத்தனையோ தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்குது ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலை பற்றி கதைக்க இல்லை இந்த சம்மளத்துக்கு வாய் இல்லை நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள் இன்றைக்கு எங்களுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்படக்கூடாது எங்களுக்கு நம்ம கடல் வளம் அழிக்கப்படக்கூடாது எங்களுத வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நாங்கள் கத்திக்கொண்டிருக்கிறோம் ആണോ നിങ്ങൾ മാത്രം മൗനമായ കേട്ടാൽ അംഗ ദിക്ക് ഇങ്ങനിക്കുകൾ മുള്ളടമും തരുകയാൾ കടത്തു അമിതോട് മുഴുടമും തരീറിയാൽ അപ്പൊ എന്നെ തോറേ നിങ്ങൾക്ക് ഉള്ള വേദനോക്ക മുടേ ഏൻ ഉന്ന ഒന്നും ഇല്ലയോ ഉള്ള സരിയൊരു മനജാജി ഇന്നിരുന്നാൽ നിങ്ങളെപ്പോൾ എങ്ങളുടെ മക്കളും ചെയ്യ പോണം എട മക്കൾ എന്താ ഉയർ ഉയർ ഇല്ലയോ അപ്പൊ ഞങ്ങൾ കടല സെത്ത എങ്ങോട്ട മക്കൾ ഇന്ന് ഉയർന്നില്ല അത് കേപ്പാറില്ല നേവികാരൻ സെത്തേ ചെയ്യ நீங்கள் நேர்காரம் கொடுக்க மாட்டேன் நாங்கள் இல்லைன்னு சொல்லல ஆனால் இழுவ படகை வைத்து கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்க முடியாத விஷயம் தயவு செய்து இது சம்பந்தமாக நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் நீங்களும் வந்து அவை சொல்லினே இவை சொல்லினோட கூட நீங்கள் ஆட்டி போட்டுருக்காங்க இதுக்குரிய பதிலாக கொடுங்க அப்படி அப்படி கொடுக்குறாங்க தான் எங்கட மக்களும் கொடுக்கணுமான்னு சொல்லி அறிக்கையில் கூட நீங்களும் ஏனென்று சொன்னால் எத்தனையோ விஷயம் இன்றைக்கு பதினாறு தொழில்கள் தடை என்று சொல்லி குருநகரில் வந்து டிஜி நேரடியாக படிப்பாளர் என் டிஜி வந்து போட்டு பதினாறு தடை இது உடைய தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி போட்டு போயிருக்கில்ல அந்த தொழிலை நீங்கள் தடை செய்யலை நாங்கள் கேட்டதுக்கு தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் தகவல் வரையில் எழுத்து மூலமாக தாங்கள் அறிக்க வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்ப வேண்டும் இது வாய் மூலமாக சொல்லுன்னு சொல்லி இருக்கிற நடவடிக்கை எடுப்பெல்லாம் இருந்தால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும் இப்போ தச்சையா திருப்பியும் இந்த சுருக்கு விலைகள் மோசமான முறையில் துவங்கியிருக்கு அன்றைக்கும் கட்டக்காட்டில் சுருக்குவல மீனோட போட்டுகள் வந்தேன்னு சொல்லி கட்டக்காட்டு மக்கள் வந்து ஆதங்கப்பட்டு நேவியோட சமைச்சு நேவி வந்து அதுக்கு ஒரு முடிவின் இல்லைன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் எல்லாம் இருந்தார்கள் உண்மையின்படி அந்த படகு இருக்கிறதெல்லாம் புரிய சின்ன மீன்கள் அதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது ஒன்று கோழி தீர்வு கொடுக்கணும் இல்லாட்டி கடலில் தான் கொட்டு விடும் அந்த கடலில் தான் கொட்டியிருக்கிறார்கள் அதேமாதிரி இன்றைக்கு மாத்தளன் அங்கால தீவு கொக்குளை சகலிடமும் இன்றைக்கு மோசமான முறையில் சுருக்கு வில போகுது இன்றைக்கு ஒரு சூடேந்த விலை வந்து ஐம்பர்வாகம் சூடு எடுக்கிறதே காக்கல நாங்கள் சூட தொழிலுக்கு போய் பார்த்தால் அம்போருவாகும் எடுக்கல காக்கல் இல்லை ஏனென்று சொன்னால் இவங்கள் சுருக்கு வேலையால் கொண்டு குஞ்சு குருமா மீன் எல்லாத்தையும் போட்டு சும்மா கண்டகாசுக்கு கொடுக்குறாங்க கண்டகாசுக்கு கொடுத்த உடனே இந்த மீன்கள் வந்து விற்கலாக கிடையாது இன்றைக்கு தொழிலாளிகள் தொழிலுக்கு போகிறதே இல்லை இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி விதமான தொழிலாளி ஒரு ஏன்னென்று சொன்னால் இந்த மண்ணெண்ணெய் விலையெல்லாம் மண்ணெண்ணை அடிச்சு கொண்டு போய் சூடேவோ மீனே பிடிச்சிக்கணும் இருந்தால் இன்றைக்கு சூடேந்த விலை ஐம்பது ரூபான்னு சொன்னால் நாங்கள் நானூறு கிலோ ஐநூறு கிலோ சூடாக பிடிச்சாலும் கட்டா ஏறேன்னு சொன்னால் நாங்கள் போய் வாரம் என்ன காசு இனிமேல் அந்த சூடாக தெரிக்கிறாங்களோ காசு கொடுக்கணும் இதெல்லாம் தான் என் கையை கணக்கு பார்த்தா கையங்கணைக்கு பார்த்தா சரியாக இருக்கும் அப்போ இதால் என்னைக்கு எங்கட மக்கள் தொழில்நுட்ப இன்றைக்கு திருப்பியும் இன்றைக்கு சுருக்கு விலை தனி ஓங்கி சா ஓங்கி என்னவோ இல்லாமல் கடல் முழுக்க வலித்தாமும் சுருக்கு தான் இன்றைக்கு முள்ளத்தீவியில் ஒரு கூட்டம் கூட்டத்தில் கடத்தல் அமைச்சர் இருக்கிறார் முள்ளத்தீவு மாவட்டம் ஏடி இன்றைக்கு அவர் சொல்கிறார் அந்த கடல் ஐயா ஐநூறு ஊருக்கு மேலே லைட்டை போட்டுவிட்டு இருக்கிறாங்க சுருக்கு எல்லாம் வளைக்கிறக்கு இருக்கிறாங்க போல இருக்குது நேவி பிடிக்கல ஆனால் இன்றைக்கு அந்த சுருக்கு வரி அவங்க பிடிச்சி கொண்டு வந்து இன்றைக்கு மீன் எளிய விலைக்கு விற்கிறாங்க எங்கட மக்கள் தான் மண்ணெண்ணெய் விலையில் எண்ணி அடித்து கொண்டு போய் இன்றைக்கி அந்த சூடியை பிடிச்சி கொண்டு வந்து ஐம்பது ரூபாக்கு விற்க முடியலை ஆனால் நாங்கள் ஒரு வடை வேண்டி சாப்பிட்றோம் எண்பது ரூபா ஆனால் அந்த சூடேந்த பெருமதி வந்து ஐந்து ஐம்பது ரூபா அப்ப என்னட்டு இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு சொல்லி அந்த ஏடி கடத்துறை அமைச்சரை கேட்கிறார் கடத்துறை அமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்ப அதுலயும் என்ன ஒருத்தர் சொல்றார் இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு வளர்ச்சியா நாங்க சொல்ல சொல்ல நேவிக்காரன் பொருட்படுத்தினால தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வரையிலே அனுமதி வந்தா தான் தாங்கள் பிடிக்க பிடிப்போம் என்று சொல்லி ஒரு தகவலை சொல்றாருன்னு சொல்லி அந்த முள்ளத்தீவில என்ன முறை சாக்கிறார் அதுக்குள்ள குறுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு ஓனான் ஒன்று கத்தி கொண்டு இருந்தது அது என்னத்தை கதைச்சோ ஆண்டவங்களுக்கு தான் தெரியும் அதை என்ன விளங்கி கதைக்குதோ தெரியல ஆனால் கடத்தல் அமைச்சு எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பொண்டே வழங்கல அண்டையிலேருந்து இண்டை வரையும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் எல்லாரையும் கூப்பிடுறார் கதைக்கிறார் அதை செய்யறான் இதை செய்கிறான்னு சொல்கிறேன் சாப்பிட்றான் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை ஆனால் நேமிக்காரன் என்ன சொல்கிறார் தங்களுக்கு சரியான முறையிலே அனுமதி வந்தால் பழந்து தான் தாங்களே பிடிப்பவங்கன்னு சொல்லி இன்றைக்கு கொக்குலாய் எடுத்து பாருங்கோ கொக்குலாயில் வந்து ரெண்டு கொக்ளாய் ஆற்றுல வந்து ரெண்டு பக்கம் நேமிக்காயம் இருக்குது அந்த ஆத்துக்களால தான் சகலை போட்டு தொலைவு போகணும் அது சுருக்கு வலியாக இருக்கிறான் தொழில் போட்டாலே இருக்கலாம் அந்த ஆத்துக்கு அந்த இந்த நேவி தாண்டி தான் இந்த போட்டு சுருக்கு போய் சுருக்கு விலையை மீற கொண்டு வராங்க அந்த நேவி பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப நேவி பார்த்து கொண்டிருக்கிறார்ன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இன்றைய கடத்தொழில் அமைச்சர் பிள்ளைய நூல் இப்படி தொட்டிலே மாட்டி கொண்டு இருக்கிறார் ஏன் சொன்னால் இந்த மக்களை வந்து உசுப்பேத்துறது அதை செய்கிறான் இதை செய்யறான் கிளிக்கிறன்னு சொல்லி ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை இன்றைக்கு இந்தியால போய் ஆந்திரால போய் மீன் வளர்ப்பு அலுவலகத்தை பற்றி பார்த்து போட்டு வந்திருக்கிறேன் ஏன் இந்தியாவில் அளவு சம்பந்தமா அங்கே மீனவரோட பேசியிருக்கிறான் தானே அல்லது அந்த அரசாங்கத்தோட பேச முதலமைச்சரை கூப்பிட்டு முதலமைச்சரோட கழிச்சிருக்கலாம் தானே நல்லெண்ண அடிப்படையில் செய்யணும்னு இருந்தான் ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடாது பிரச்சனை தீராமல் இருக்கிறதா அவங்களுக்கு நல்லது ஏன் என்று சொன்னால் அப்போதான் தாங்கள் குளிர்றாயிரம் இன்றைக்கு இந்த ஆறு குளம் குட்டகேணி எல்லாத்தையும் கெடுத்துட்டு வந்து திருப்பி அங்க போய் பார்த்து போட்டு வந்து அவங்க அப்படி செய்யறாங்க நீங்கள் இப்படி செய்கிறாங்க நீங்கள் இப்படி கொண்டு எல்லாத்தையும் கெடுக்கிற வழியே தவறா எங்களுடைய மீனை வேற பாலை வைக்கிற வழியே இல்லை எல்லாத்தையும் யோசிக்கும் எங்களோட மக்கள் வந்து எல்லாரும் மௌனமாக இருக்கிறீர்கள் ஏன்னு தெரியல இன்றைக்கு உண்மையா உங்களுக்கு வீடு வழியா உங்களுக்கு உண்மையின்படி சில வீடு வழியா அடுப்பெரியதோ தெரியாது அப்பதான் நல்ல அமைப்பு எங்களுக்கு கரையோர மக்கள் இருக்கிறேன் இன்றைக்கு எந்த மீனா கொண்டு விற்கிறீர்கள் நீங்கள் மற்ற மீன் மற்ற தொழில் ஒன்றுமேலாம் கொஞ்சம் கொஞ்சம் சூடாக சூடாக பிடிச்சா ஐம்பது ரூபாய் விற்கலாம் அப்போ எங்கெண்டங்கிற வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னெடுக்கிறது ஆர்டப்ப இனிமேல் புறது நாங்கள் ஜனாதிபதியிலேருந்து பாதுகாப்பு செயலகத்திலேருந்து எல்லாருக்கும் கடிதம் அனுப்பியாச்சு எல்லாருக்கும் அனுப்பியாச்சு இது சம அனுப்பியும் ஒரு சரையும் எந்த விதமான பதிலும் இல்லை ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்துக்கு கடத்தொழில் அமைச்சருக்கு பேருக்கும் கடிதங்கள் அனுமப்பட்டிருக்கு ஆளுநருக்கு ஆளுநர் ஒரு பொம்மை இருக்குது கடத்தொழிலை பற்றி வாய் துறத்திருக்கா ஏதாவது ஒரு ஒரு சத்தம் வழிபத்திருக்கா இல்ல அப்ப இதுகளை எல்லாம் இப்படி இருக்கேன் எங்களுக்கு கடத்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னு கிடக்கிறது இன்றைக்கு நேரா நிறுவனத்தை கேட்டால் நேரா நிறுவனம் சொல்லு சொன்னால் இது வந்து உண்மையின்படி பாதிக்கப்படும் இன்னும் ஒரு அஞ்சோ பத்து வருஷத்துல கடத்தல் கடலில் மீனே இல்லாத போ பாவப்பாறைகள் அழிக்கப்பட்டு புல் இனங்கால் இல்லாமல் அழிக்கப்பட்டு இன்றைக்கு கடல் தொழில் மக்கள் செத்துக்கொண்டு ஒரு நிலைமை பெருமை தவறா ஆனால் ஒரு காலமும் மக்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு எந்த விதமான வழியும் இல்லை நீங்கள் அப்படி செய்த்தி சட்டபரமான தொழிலை நிறுத்தினா தான் நீங்கள் வருங்கால சந்தரி பாலவியை தவறா இல்லையோன்னு சொல்லி இதே இது நேராந்த நிறுவனர் ஒரு அருணானந்தஞ்சாக சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கு அவர் கூடிய ஒரு வசனத்தை வழிபட்டிருக்கார் எங்கள்கிட்ட வீடியோவும் இருக்கு ஏன்னு சொன்னா சத்தி இந்த நியூஸ்ல அந்த நேர்காணல் சொல்லி இருக்கிற அப்ப இன்றைக்கு எங்கட கடன் எப்படி போய் கொட்டும் சொல்லி ஆய்வு ஒரு நிறுவனமே சொல்லி இருக்கு ஆனா இன்றைக்கு இங்கே என்ன நடக்குது நீங்கள் அழிவு தான் என்னும் முன்னுரிமை கொடுத்து அழிவு தொழிலை தான் மேற்கொள்கிறேன் தவிர மக்கள் கேட்குற கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் எந்த விதம் வர பதிலும் இல்லை இன்றைக்கு உண்மையின்படி அந்த முள்ளத்தீவு ஏடி ஒரு நியாயமான முறையெல்லாம் காய்ச்சிருக்கிறேன் அஞ்சூறுக்கு மேற்பட்ட லைட்டு கிடையாது கடலில் நேய் பார்த்தோன்னுக்கான்னு பிடிக்கலை இன்றைக்கு சு சு குஞ்சு மீன்களை கொண்டு தாங்கள் தேவையில்லாத காசுகளுக்கு விற்கிறாங்களால் எங்கிருந்த மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது சூட இந்த விலை வட இந்த விலை என்று சொல்லி அதை தெளிவு படுத்திருக்கிறேன் கடத்தொழில் தான் வச்சு ஆய அப்போ என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க பாப்போம் இன்றைக்கு இந்த மக்கள் கடத்தொழில் மக்கள் ஆயிரம் நம்பி இருக்கேன் ആ ഒരു പെൺടുത്ത കടത്തൊളി നമ്മച്ചാൽ വന്നു നിങ്ങളുടെ മക്കളെല്ലാവരും സന്തോഷപ്പെട്ടത് കട ഉള്ള കടത്തുള്ള അക്ലസ് വന്ന വന്നിട്ടില്ല വിളിച്ചിലെല്ലാം തീരും ഞങ്ങൾ സന്തോഷമാണ് തൊളിച്ചീലാണ്ട് എല്ലാ മക്കളും സന്തോഷപ്പെട്ടത് ஆனா இன்றைக்கு எல்லாத்த மக்கள் இந்த வாயிலே மண்ணி அழி போட்டுட்டும் தாங்கள் அழிவு தொழிலை தான் அழிவு தொழிலுக்கு மேற்கொண்டு அழித்தொழிலுக்கு நல்ல முன்னுதாரணத்தை கொடுத்து அழிவு தொழிலுக்கு ஊக்குவிச்சு இன்றைக்கு எங்களுக்கு கடத்தொழில் அதை அழிச்சு வாழ்வாதாரத்தை அழிச்சு இன்றைக்கு மக்களை இந்த நிலைமை தயவு செய்து சங்கங்கள் சமாசங்கள் ஒளிப்படைஞ்சு இதுக்குரிய குரலை குடும்பம் நீங்களுக்கு புரிய இருந்தால் காலப்போக்கில் எல்லாரும் பட்டின சாவை எது நோக்க வேண்டி வரும் என்று உடன் கொள்கிறேன் ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிக்கணும் எல்லாரும் ஒரு உடைய அளிக்கணும் எல்லா மக்களும் திரண்டு நாங்கள் தமிழ் மக்களத்தை பலத்தை காட்டுறோம்னு சொன்னால் இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவரே ஐயாண்டின்னு சொல்ல சாரன் சொல்லாதே அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுறதுக்கு அவர் மரியாதைக்கு நடக்கவும் இல்லை ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறார் பொது வேட்பாளருக்கு அது ஒன்று தேவைதான் ஆனால் ஜனாதிபதி தேர்தல் இப்போ வரக்கூடாது ஏனெண்டா நீங்கள் ஜனாதிபதிக்கு கீழாக நின்று நீங்கள் காயறாங்க நானே ஏன் ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடாது என்ன கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறேன் மற்றவங்க வந்து கட்டி எழுப்ப மாட்டாங்களோ இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நான் காரணம் நீங்கள் எல்லாம் ஒத்து தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது திருப்பியும் வந்து அது இன்னும் காலம் கிடக்கு வருஷம் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீடிக்கப்படும் என்று அப்போ நீங்களெல்லாம் நீங்கள் இந்த பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் ஆக வேண்டியது இதுதான் பிரச்சனை இன்றைய பொது வேட்பாளர் என்று சொல்லி கட்டாயமா அது ஆள் நிறுத்தப்பட வேணும் எங்களோட தமிழ் மக்கள் சந்தோஷமா சூடு சூரணையோட சந்தோஷமா எல்லாரும் எல்லா தமிழ் மக்களும் ஒரு குடையிலு நாங்கள் தமிழர் எல்லாம் ஒற்றுமை அணிக்கிற ஒரு பலத்தை காட்டணும் அதுதான் கட்டாயம் முதலமைப்பு எங்களுக்கு தேவை எது நரி குழுவை நரி உங்களைட்டேன் அங்கால சிங்கம் மிருமினா குள்ள நரி கத்தினு அதை பற்றி எங்களை கவலை ஹத்தனை கத்திட்டு போட்டுக்கு ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களை ஆதாயம் கத்தை தான் செய்வாங்க நாங்கள் கட்டாயம் ஒரு குடையை உங்களை டிக்கோடு சொன்னால் கட்டாயம் தமிழ் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் ஒரு உடையங்கள் எழுதி கொடுக்கும் சொன்னால் எங்களுக்கு இது ஒரு தேவைப்பட்ட பிரச்சனை நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு ஒரு கூட ரெண்டு கொண்டு திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்தந்த தேர்தல் தொகுதிக்குரிய மக்களை தான் டிசைட் பண்ணணும் இவங்க யாரும் பார்த்து எங்களை டிசை எங்கள்கிட்ட வரக்கூடாது நீங்கள் இப்போ உடுப்பிடி தொகுதி உடுப்பிடி உடுப்புட்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரும் ஆளை டிசைட் பண்ணி எங்களுக்கு இவர் தான் தேவை இவர் மூலம் தான் எங்கள்கிட்ட பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவரை டிசைட் பண்ணித்தான் அவருக்கு நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு தேர்தலுக்கு போட் பண்ணணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்களே யாரும் பேச அப்படி தான் இருக்கணும் உங்களை நம்பி எந்த மாதிரி இல்லை எங்களுக்கு யாரும் வந்து எங்களுக்கு பிரச்சனை தீர்க்க போகிறோம் இல்லை எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை நாடாளுமன்ற தோர்தல் தேர்தலையும் அந்தந்த தொகுதி மக்கள் ஒரு நாளை நிறுத்துங்க நீங்களே மக்களே டிசைட் பண்ணி ஒரு நாளை நிறுத்தி அந்த மாதிரி வெள்ளை பண்ணி எங்களை பிரச்சனையை நேரடியாக தீர்க்கக்கூடிய வழியை பார்க்கணும் சொல்லி தயவு செய்து மக்களை நான் வேண்டிக் கொள்கிறேன் இன்றைக்கு சொன்னார் இது எங்கெந்த பிரச்சனை வந்து சர்வதேச மட்டத்தில் போகணும் சர்வதேச விசாரணை நடக்கணும் சர்வதேசத்தில் போய் இதுக்குரிய நடைமுறை நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களுக்கு பிரச்சனை

நீங்கள் என்ன காரணத்துக்கு வரும் ஒத்து போனீங்க உங்களுக்கு என்ன இருக்குது நீங்கள் ஒத்து போனாடி கோடிக்கணக்கான காசை வேண்டி நீங்கள் உங்களோட பைஜர் நிரம்பி போட்டு நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு பிறகு இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோட்டு இருக்கிறார்கள் ஏன்டா நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்தாத நீங்கள் குளிர்காயெல்லாம் நீங்கள் உங்களை வாக்கு வங்கியம் பெருக்கலாம் அடுத்த தங்காலம் உங்களை கையாளாவை பெருக்கலாம் உங்களோட சகலதை உங்களோட சுற்றம் சூழலை பெருக்கிறதுக்கு நீங்களுடைய வழிவகுக்கலாம் உண்மையின்படி போர் குற்ற விசாரணைக்கு நீங்களே ஒத்து போனீங்க சர்வதேசம் கேட்டது தானே நீங்களா அவன் அரசாங்கம் ரெண்டு வருஷம் கேட்க உங்களை கேட்டது அப்ப நீங்களே ரெண்டு வருஷத்துக்கு ஒத்துக்கொண்டு நீங்க ஒத்துக்கொண்டு போட கோடி கணக்கில் வேண்டும் நீங்க அப்ப உங்களுக்கு அது இப்ப கஷ்டமா தான் இருக்கும் ஏனென்று சொன்னால் நீங்கள் அது ஆர் வேண்டது வேண்டாது வேற வேற தெரியாது வேண்டவருக்கு சுடும் வேண்டாவது சுடாது ஆனா இன்றைக்கு அந்த போர் குற்ற விசாரணை என்னது நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் அன்றைக்கே அந்த போர்க்குற்ற விசாரணைக்கு இல்லை போர்க்குற்ற விசாரணை செய்யத்தான் வேணும் மட்டும் சொல்லிக்க இன்றைக்கு அரசா சர்வதேசம் இன்றைக்கு அரசாங்கத்தை கூட்டு போட்டுருப்பா அங்கே விசாரணை செய்திருப்பா இன்றைக்கு ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கும் இன்றைக்கு காணாமல் போறாக்கள் விட்டாலும் சரிதான் யாருண்டாலும் தான் ஒரு தீர்வு கொண்டு வந்திருக்கும் இன்றைக்கு தீர்வுக்கு முட்டுக்கட்ட போட்டது யார் முழுப்பேர் நீங்கள் அவர் ஒரு ஜனாதிபதி என்ன ஒரு வருஷம் இருக்கணும் இவன் இன்றைக்கு பொது பொதுமக்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தக்கூடாது ஏன்னெண்டு நான் நிறுத்தினால் உங்களுக்கு எல்லாம் மூலித்த வயிறில் அடிக்க கூட போகுது மக்களினம் கண்டு கட்டாயமாக இந்த பொது வேட்பாளருக்கு எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றுகிணைந்து ஒரு கிணையின் கூட நின்று நாங்கள் தமிழர் எல்லாரும் பலமானிக்கிறோம்ன்றதை காட்டுறதால் வழி இல்லையன்று சொன்னால் கடல்ல நடக்கடலை அவரால் நாய்க்கு நக்கு தண்ணி என்ன மாதிரி அதை விட கேவலம் என்ன வேற தயவு செய்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுவோம்